Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது பேரறிஞர் அண்ணா நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லையில் அவரது உருவ சிலைக்கு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பேரறிஞர் அண்ணா நினைவு நாளை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி அலுவலகம் முன்பு அமைந்துள்ள அண்ணா அவர்களின் உருவ சிலைக்கு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் தலைமையில் மாமன்ற உறுப்பினர்கள் திமுகவினர் இணைந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தென்னாட்டு பெர்னாட்ஷா அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தென்னாட்டு பெர்னாட்ஷா அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அண்ணாவின் புகழ், தென்னாட்டு பெர்னாட்ஷா அண்ணாவின் புகழ். அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், தலைவர் கலைஞர், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
இந்த நிகழ்வில் திமுக மாவட்ட துணை செயலாளர் எஸ்.வி. சுரேஷ், மண்டல தலைவர் கஜிதா இக்லாம் பாசிலா, திமுக கவுன்சிலர்கள் கருப்பசாமி கோட்டையப்பன், வில்சன் மணித்துரை, ரவீந்தர், சகாயமேரி ஜூலியட் மற்றும் துபாய் சாகுல், தொழில்நுட்ப அணி காசிமணி, மேயரின் நேர்முக உதவியாளர் ஷேக் பிள்ளை உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.